தமிழ் நலம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். சொடக்கு தக்காளி, இந்த சொடக்கு தக்காளியோட விலை ஆன்லைன்ல ஒரு கிலோ 3600 ரூபாய்க்கு விற்குது. இதை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த sodakku thakkali palam நீங்க யாராவது சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. உங்க ஊர்ல இந்த பழத்துக்கு என்ன பேர் சொல்லி அழைப்பாங்க, அதை பத்தி கொஞ்சம் தெரிவிங்கன்னு சொல்லி நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது 90% பாத்தீங்கன்னா அந்த பழத்தை சாப்பிட்டுடைய அனுபவத்தையும் அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது இந்த பழத்தை சாப்பிட்ட பசுமையான நினைவுகளையும் தெரிவிச்சிருந்தாங்க. அவங்க ஊர்ல அது என்ன பேர் சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆனா இதுல 100ல ஒரு 10% மட்டும் வேற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். யார் 3600 ரூபாய் கொடுத்து வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அடுத்தது, சத்து இருக்கு, யார் வாங்குறது? ஆமா, 3600 ரூபாய் கொடுத்து வாங்குறார்கள். இது எங்க விற்கிறாங்க? இது எங்க ஊர்ல வெளியே போற இடமெல்லாம் இருக்கு, இது உண்மையான தெரியல அப்படிங்கிறார் ஒருத்தர். இதுல இன்னொருத்தர், சும்மா கிடைக்கக்கூடிய பழம் 3600 ரூபான்னு சொன்னா ஏழைங்க எப்படி வாங்குவாங்க அப்படின்னாரு. இன்னொருத்தர், எங்கிட்ட நிறைய இருக்கு, விலை 2000 ரூபாய் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர், எவனும் வாங்க மாட்டான் அப்படிங்கிறாரு. இதுல இன்னொருத்தர், சும்மா ஏதோ ஒண்ணும் பீதி கிளப்புறீங்க, உனக்கு எத்தனை கிலோ வேணும்னு சொல்லு, நான் தரேன் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர், நம்ம காட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செல் நம்பர் கொடுத்துருக்கிறாரு. பன்னீர் நாயுடு அப்படிங்கிறவரு, யார் இது வாங்குவாங்க உண்மையா, தயவு செஞ்சு வாங்குறவங்களோட போன் நம்பர் கொடுங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீநாத் இலக்கையன் அப்படிங்கிறவரு, யார் வாங்குகிறார் அப்படிங்கிறாரு. திலீப் சசிதரன் அப்படிங்கிறவரு, இது ஃபேக் தானே அப்படிங்கிறாரு. கே முத்து அப்படிங்கிறவரு, எத்தனை கிலோ உங்களுக்கு இந்த பழம் தேவை, 3600 ரூபாய் யார் வாங்குறான் அப்படின்னு கேட்கிறாரு. கிரீன் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறவரு, சார் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, சும்மா தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போன் நம்பரை கொடுத்துக்கிறாரு. சதீஷ் ஆர் அலெக்ஸ் அப்படிங்கிறவரு, யார் வாங்குகிறார்கள் அப்படிங்கிறாரு. ரமேஷ் எம் அப்படிங்கிறவரு, எந்த ஏரியான்னு சொல்லுங்க, நான் வந்து விற்க தயாரா இருக்கிறேன், மார்க்கெட்டிங் பண்ற ஐடியா தான் என்னுடைய நம்பர்னு சொல்லிட்டு அவருடைய நம்பர் போட்டிருக்காரு. KR அப்படிங்கிறவரு, வர்த்தக விளம்பரம் கூறினால் நல்லது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பாண்டி நியூ அப்படிங்கிறவரு, நான் தரேன் நீ வாங்குவியா, ஒரு கிலோ 500 ரூபா போதும் சார் அப்படிங்கிறாரு. சாத்ராக் அப்படிங்கிறவரு, இந்த செடி குட்டி தக்காளி சாப்பிட ரொம்ப அருமையா இருக்கு, நாம விவசாயம் செய்யலாமா, இது எப்படி விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய போன் நம்பர் போட்டிருக்காரு. பன்னீர் அப்படிங்கிறவரு, எனக்கு இந்த செடியும் இதோடைய பழங்களும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்காரு. கௌரிஸ் VM அப்படிங்கிறவரு, இந்த செடி கிடைக்க என்ன வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காரு. மாரிமுத்து அப்படிங்கிறவரு, வியாபார ரீதியா எப்படி முயற்சி செய்ய வேண்டும் சொன்னால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. கண்டிப்பா சொல்லிடலாம். சௌமியா ராஜகுமாரி அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவில்பட்டியில இதை நெய் தக்காளி என்று சொல்வார்கள். 1974ல இது கோவில்பட்டி வேளாண்மை துறை மாடல் ஃபார்ம்ல இதை விளைவிச்சு சேல்ஸ் பண்றதுக்காக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த செடியோட இலைகளை கீரை பொரியலாக வீடுகளில் சமைப்பார்கள். இது மருத்துவ குணம் நிறைந்தது என்று என் அம்மா சமைப்பார்கள். சமைப்பார்கள் போறதுக்கு பதிலா சமன்தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். நெய் தக்காளி சாப்பிடுவோம் தருவார்கள் அப்படிங்கிறாங்க. பதியம் போட்டு இந்த செடியும் வளர்த்தார்கள் அப்படின்னு அவங்க அம்மா பத்தி சொல்றாங்க. இது கடந்த 1974ல நடந்த அந்த பசுமையான நினைவுகளை அம்மா இன்னைக்கு நினைவு கூறிக்கிறாங்க. சௌமியா ராஜகுமாரி அம்மா உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது திருசெல்வம் அப்படிங்கிறவரு ராஜபாளையம் ஏரியாவில் சொடக்கு தக்காளி என்று பெயர் வைப்பார்கள். சுற்றுப்புறங்களில் அதிகமாக மாணவரிடத்தில் நல்ல விளைச்சல் இந்த பழம் கிடைக்கும். பொதுவா மக்களுக்கு இதோட நன்மை என்றும் தெரியவில்லை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. உண்மை அதுதான். உண்மையை சொல்ல போனா கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. நானும் சரி நீங்களும் சரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை கத்துக்கிட்டா தான் இருக்கிறோம். எனக்கு எல்லா விஷயம் தெரியும்னு யாராலும் சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனா இந்த சொடக்கு தக்காளி பழத்துக்கும் இதோடைய செடிக்கும் ஃபாரின்ல நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த பழத்துக்கும் இந்த செடிக்கும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதை தெரிஞ்ச ஃபாரின்காரங்க இதை நிறைய வாங்கிக்கிறாங்க. இந்த சொடக்கு தக்காளி பழத்தை கேக் செய்யும் போது அழகுபடுத்துறதுக்காகவும், இந்த பழத்தை ஜாம் ஆகவும் ஃப்ரூட் சாலட் ஆகவும் தேன்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடுறாங்க. இன்னும் பல விதமா இதை யூஸ் பண்றாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு இது அருமையான பிசினஸ்னே சொல்லலாம். இதுக்கு எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ற விதமா ஏவிஎம் ப்ரோஸ் அப்படிங்கிறவரு அருமையா பதில் சொல்லிக்கிறாரு. இதை செம்மையா பிசினஸ் பண்ணலாம், யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா வேஸ்ட். அமெரிக்கன் கிட்ட போய் கொடு, எப்படி பிசினஸ் பண்ணுவான்னு சொல்லுவான். இப்ப நாம வாங்குற நிறைய ப்ராடக்ட்ஸ் நமக்கு தேவையில்லாத பொருள் தான். தேவையில்லாத பொருளையே பிசினஸ் பண்றானுவ. தேவையுள்ள பொருளை பிசினஸ் பண்ண முடியாதா? ஈஸியா இத பிசினஸ் பண்ணலாம். பழமா கொடுத்தா வாங்க மாட்டான்னு தான் சொல்லுவான். நீ ஏன் அப்படியே கொடுக்குற? பண்றேன் பண்றேன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு ஏவிஎம் ப்ரோஸ் அப்படிங்கறது சொல்றாரு. வாழ்த்துக்கள் ஏவிஎம் ப்ரோஸ் அவர்களே. இவருக்கு இந்த சொடக்கு தக்காளி பழத்தோடைய அருமையும் இந்த செடியோடைய மகத்துவமும் தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதை ஃபாரின்ல எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சூட்சமம் தெரிஞ்சது அப்படின்னா யார் வேணாலும் செய்யலாம். ஏவிஎம் ப்ரோஸ் நண்பருக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த சொடக்கு தக்காளி பழத்தை பை பண்ணி சேல் பண்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் இந்த பழத்தை சேல் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த சொடக்கு தக்காளி பழத்தை நீங்க அதிக அளவு பை பண்ணி சேல் பண்ற மாதிரி இருந்தா இதை விவசாயம் பண்றதுக்கும் தயாரா இருக்கிறாங்க. ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை பத்தி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தது அப்படின்னா அவங்களுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேர் இந்த சொடக்கு தக்காளியை சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க, இது ஒரு கலைச்செடியை நினைச்சிட்டு அசால்ட்டா இருக்கிறாங்க. இது எங்க போய் ஃபாரின்ல சேல் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஃபாரின்ல இதுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது பையர் கிடைப்பாங்க. நீங்க ஏதாவது பையர் பிடிச்சி நீங்க வந்து சேல் பண்ணலாம். இந்த சொடக்கு தக்காளி சேல் பண்றதுக்கு நிறைய பேர் தயார் இருக்கிறாங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு பையர் மட்டும் பிடிச்சிங்கன்னா போது, இவங்ககிட்ட வாங்கி நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆன்லைன்ல உண்மையிலேயே இந்த சொடக்கு தக்காளி சேல்ஸ் பண்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்ல போய் பாருங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் உண்மையில சேல்ஸ் பண்றாங்களா இல்லையான்ட்டு. சரி நண்பர்களே, இந்த சொடக்கு தக்காளி செடியோட பயன்கள் நிறைய இருக்குது. அதை பத்தி வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க. இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்க. இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.